Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அனுசுயா மாமி. எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் அதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு அனுசுயா மாமி மாதிரி ஒரு ஆள் தேவை. என்னதான் சொன்னாங்க இந்த மாமி, கேட்போமா? அனுசுயா மாமி, ஏன் நான் செத்து தொலைஞ்சிருக்க கூடாதா? இதோ பாரு வைதேகி, நம்மளை கொண்டு வந்தவனுக்கு எப்போ கொண்டு போகணும்னு தெரியும். இந்த கோழ விளையாட்டெல்லாம் விட்டுடு. என் உயிர் உனக்கு சொந்தமானாலும் அந்த உயிரை அழிக்கிற உரிமை உனக்கு கிடையாது. மாமி, சித்தை என்ன பேச விடுறேலா? என்னுடைய பிரச்சனை இது மட்டும் இல்லை, இப்போ நான் முழுகாம இருக்கேன். மாமி, அவருக்கு தகனம் முடிஞ்ச ரெண்டாவது நாள் நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா ஆத்துக்கே என்னை அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நான் இரண்டாவது குழந்தைக்கு அம்மாவாக போறேன்னு புகுந்த வீட்டுக்கும் தெரியாது, பிறந்த வீட்டுக்கும் தெரியாது. இந்த நிலையில நான் இருந்துட்டு குழந்தைய பெற்றுக்கிட்டா எல்லாரும் தப்பா இல்லையா பேசுவாங்க. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல. அதனால தான் இந்த முடிவுக்கு வந்தேன். முடிவு இதில்லை வைதேகி, வாழ்ந்து காட்டுறதுல இருக்கு. முதல்ல உட்கார்ந்து பெரியவா எல்லோருக்கும் உன்னுடைய நிலைய சொல்லு. பிரச்சனை வரட்டும், அப்பதான் முடிவு கிடைக்கும். என் கதையை எடுத்துக்க. இந்த ஆத்துல இருக்கிறவாளுக்கும் இந்த அக்ரஹாரத்துல இருக்கிறவாளுக்கும் அனுசியா மாமி இல்லை, நான் அனகொண்டா மாமின்னு டென்ஷன் மாமின்னு பேரு. அதோட மட்டும் இல்லை, நேக்கு இன்னொரு பட்டப்பெயரும் வச்சிருக்கா, பென்ஷன் மாமின்னு. என் ஆத்துக்காரர் மூலமாக வாங்கிட்டு இருக்கிற பென்ஷன் மற்றவாளையும் வாழ வச்சுட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் மற்றவாளுக்கு புரிய வச்சுட்டு இருக்க நேக்கு இஷ்டமில்லை. நான் ஒருத்தி என்னை பற்றியே பெருமையாக பேசிட்டு போகிறேன். இதை பாரு, நீ இந்த லோகத்தில் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்க. எல்லா வழியும் தெரியுங்கிறத சாத்தியமில்லை. வெளியே நின்று பார்க்கணும், அடுத்த வாளோட சேர்ந்து பழகி பார்க்கணும். உன்னோட கேள்விக்கும் உன்னோட பிரச்சனைக்கும் நிறைய பதில் கிடைக்கும். தூக்கத்தில் எழுந்து நடக்கிற வியாதி நோக்கும் இருக்குன்னு நினச்சி இன்னைக்கு நடந்ததா மறந்துடு. போய் நிம்மதியாக தூங்கு. பொழுது விடிஞ்சு எப்படி வாழணும்னு நினச்சிக்கோ. போயிட்டு வாடி அம்மா, உங்கள் ஆற்றுல யாராவது எழுந்திருச்சு உன்னை காணலைன்னு தேட தேட ஆரம்பிச்சிட போறா என்று படபடத்த அனுசுயா மாமி வைதேகியை அனுப்பி வைத்தாள். மாமி நேரத்தை பார்த்தாள். கடிகாரம் 2:15 சரியாக காட்டிக் கொண்டிருந்தது. மாமிக்கு தூக்கம் தொலைந்து போனது. தெரிந்தும் ஒப்புக்கு படுத்திருந்தாள். திடீரென ஒரு சத்தம். மாமி எழுந்து வெளியே வந்தாள். கோபாலகிருஷ்ணனின் மனைவி மைதிலி பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருந்தாள். மைதிலிக்கு ஏற்கனவே 3 மகள்கள் உள்ளனர். இது 4வது பிரசவ வலி. இந்த சுற்றில் எப்படியும் இந்த கண்ணனே வந்து பிறக்கப் போகிறான் என்கிற எதிர்பார்ப்பு. மைதிலியை மருத்துவமனைக்கே கொண்டு சென்றனர். பொழுது விடிந்தது. வீட்டுக்கு அருகே ஒரு டாக்ஸி வந்து நின்றது. டாக்ஸியிலிருந்து கோபாலகிருஷ்ணனும் மைதிலியும் கோபாலகிருஷ்ணனின் அம்மாவும் அழுதவாறே இறங்கி வந்தனர். மைதிலியின் கையில் குழந்தை. வீட்டில் குடியிருப்பவர்கள் வாசலை நோக்கி ஓடி வந்தனர். கோபாலகிருஷ்ணனின் அம்மா சத்தமாக அழுதாள். மைதிலியும் கையில் குழந்தையுடன் அழுது கொண்டிருந்தாள். அனுஷியா மாமி கோபாலகிருஷ்ணனிடம் விசாரித்தாள்.
என்ன பாவம் செஞ்சோம் மாமி, குழந்தை செத்து பிறந்துடுச்சு, அனுசியா மாமியிடம் தொடர்ந்தான். அப்படியே கொண்டு போய் புதைச்சிட்டு வர மனசில்ல, ஆத்து வரைக்கும் வந்து போகட்டுமேனு கொண்டு வந்துட்டோம். பிறந்தது ஆண் குழந்தை மாமி என்று கோபாலகிருஷ்ணனும் அழத் துவங்கினான். அந்த வீடே கோபாலகிருஷ்ணனின் குடும்பத்தை பார்த்து சோகத்தில் ஆழ்ந்து போயிருந்தது. அந்த அழகான குழந்தையை வீட்டு வாசலுக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக வைத்து காமாட்சி விளக்கையும் ஊதுபத்தியும் கொளுத்தி தேங்காய் உடைத்து தலைமாட்டில் வைத்திருந்தார்கள். மைதிலிக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. குழந்தையிடம் அழுது கொண்டிருந்தவள் திடீரென அந்த குழந்தையை கையில் தூக்கி கொண்டு வீட்டினுள் எடுத்துச் செல்ல முற்பட்டாள். கோபாலகிருஷ்ணனின் அம்மா எங்கடி எடுத்து போற என்று தடுக்க, ஆத்துக்குள்ள எடுத்து போறேனே என்றாள். ஆத்துக்குள்ளையா? என்னடி ஆயிடுத்து நோக்கு, புத்தி மழுங்கிடுத்தா? செத்து போனவாள எதுக்கு ஆத்துக்கு வெளியே வச்சு கொண்டு போய் தகனம் பண்றா? எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்கு, அதுபடிதான் எல்லாமே நடக்கணும். நீ புதுசா எதையும் குழப்பி தொலைக்காத. மனுஷாலோட மனுஷாலா வாழ்ந்து செத்து போனவாள வீட்டுக்கு வெளியே வச்சு சடங்கு பண்ணி எடுத்துட்டு போவாங்க. என் பிள்ளைக்கு இந்த மனுஷாலுன்னா யாருன்னே தெரியாது, உலகத்தோட வெளிச்சத்தையே பார்த்ததில்ல. இப்படி எதையுமே தெரியாத குழந்தைய யாரோடையும் சேர்ந்து பழகி வாழாத இந்த குழந்தைக்கு தீட்டுனா என்ன தெரியும்? இங்கிருந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல மண்ணுக்குள்ள போக போற என் குழந்தை என் ஆத்துக்குள்ள வந்து போனா என்ன தப்பு? என்னை யாரும் தடுக்காதீங்க என்று குழந்தையுடன் வீட்டுக்கு போக முற்பட்டாள். கோபாலகிருஷ்ணன் தடுத்து நிறுத்தினான். அவன் அம்மா கர்ஜித்தாள். சுற்றி நின்று கொண்டிருந்தவர்கள் என்ன கன்றாவி இது என்பது போல் பார்த்து கொண்டனர். சிலர் களி முத்தி போயிடுத்து என்று கேலியும் கேவலமுமாய் பேசிக் கொண்டிருந்தனர். சிலர் அவ சொல்றதும் நியாயமாத்தான் படுது என்று முணுமுணுத்து கொண்டிருக்க கோபாலகிருஷ்ணன் மைதிலியிடமிருந்து குழந்தையை பிடுங்கிக் கொண்டு, இது தீட்டுடி பித்து பிடித்தவளே என பொறுமினான். ஒரே ஒரு மணி நேரம் நம்ம குழந்தை ஆத்துக்குள்ளே இருந்துட்டு வந்துடுத்துன்னா அதுக்கப்புறம் கொண்டு போய் அடக்கம் பண்ணிக்கோங்க என்று கெஞ்சினாள் கதறினாள் மைதிலி. அந்த வீட்டில் இருக்கும் சில பெண்கள் மைதிலியை சமாதானப்படுத்தினர். பிள்ளைய பெத்து முழுசா ஒரு நாள் கூட ஆகல, பச்சை உடம்போது அலட்டிக்காத மைதிலி, சம்பிரதாயப்படி நடக்கிறது நடந்துட்டு போகட்டும் என்று அமைதியா இருக்க கூறினார். மைதிலி அழுவதை பார்த்து அவளுடைய 3 மகள்களும் அழுது கொண்டிருந்தனர். அனுசுயா மாமி கோபாலகிருஷ்ணனிடம், மைதிலி சொல்றதுல என்ன தப்பு, அவ ஆசையை நிறைவேற்றக்கூடாதா என்று கேட்பதுதான் கோபாலகிருஷ்ணன் கோபமானான். என்ன மாமி நீங்களும் அவளோட சேர்ந்துட்டு விளையாடுறீங்க? எந்த பாரம்பரியத்துல இது நடந்திருக்கு? பெரிய பெரியவா எல்லாம் பார்த்துட்டு வந்த ஆச்சாரத்தையும் அனுஷ்டானத்தையும் மறந்துட்டு சொல்றேலா, இல்லை மாத்திக்க சொல்றேலா? இது தீட்டு மாமி, தீட்டு. எதுடா தீட்டு? அந்த குழந்தை பிறந்து சாகல, அது பெத்தவ வயிற்றுலேயே செத்து பிறந்திருக்கு. அப்போ உன் ஆத்துக்காரியும் தீட்டு தானே? ஒரு பொணத்தை வயிற்றுல சுமந்துட்டு இருந்தாலே அவ உடம்பே தீட்டு தானடா. இப்படி இருக்கச்ச உன் ஆத்துக்காரிய உன் ஆத்துக்குள்ள மறுபடியும் நீ சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லு. இந்த குழந்தை இங்கே வெளியவே இருக்கட்டும். உன் ஆத்துக்காரியால அடுத்த குழந்தை வேணும்னு சேர்த்துக்கிட்டீன்னா இந்த குழந்தையையும் உன் ஆத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு போய் வச்சு அப்புறம் அடக்கம் பண்ணிக்கோ.
அனுசுயா மாமி ஆவேசமாய் பேசி முடித்தாள். சில வினாடியில் கோபாலகிருஷ்ணன் குழந்தையை எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்குள்ளே சென்றான். ஒரே நாளில் வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் வயிற்றில் இறந்த குழந்தைக்கும் வழி சொன்ன திருப்தியில் அனுசுயா மாமி வீட்டுக்குள் நுழைந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னுமே இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ரொம்பவே இந்த தீட்டு தீட்டுன்னு ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வயசுக்கு வந்தால் தீட்டு, இறந்தா தீட்டு, இதெல்லாம் என்னங்க? எந்த கதையில் போய் இது தீட்டுன்னு சேருது? அந்த வயசுக்கு வந்த குழந்தைய உள்ளே கூட சிலர் விட மாட்டாங்க, தீட்டுன்னு சொல்லி அப்படியே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுவும் குழந்தை தானேன்னு. இப்போது இந்த குழந்தை இறந்தே தான் பிறந்திருக்கு, ஸோ இதையும் தீட்டுங்கிறாங்க. அந்த மனைவி ஆசைப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தன்னோட குழந்தை வீட்டுக்குள்ளே ஒரு 10 நிமிஷமாவது இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. நல்ல வேலை இந்த அனுசுயா மாமி வந்து பேசி எப்படியோ அந்த மனைவியோட ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.